ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிங்கப்பூரில் Chinatown. சிங்கப்பூரில் Chinatown என்ன வித்தியாசமாக இருக்குல்ல டைட்டிலு? ஆமாங்க, சிங்கப்பூர்லேயும் சைனா டவுன் ஒரு பிளேஸ் இருக்குது. இப்போ நம்ம எம்ஆர்டி விட்டு வெளியே வந்திருக்கோம். அது இல்லாமல் இன்றைக்கி வந்து ஸ்பெஷல் டே, அதாவது சைனீஸ் நியூ செலிப்ரேஷன் போயிட்டுருக்குது. அது உங்களுக்காக நான் வீடியோ போட போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு அடி உடனுக்குடன் கிடைக்கும். இப்போ பாருங்கள், இந்த சைனா டவுனில் எம்ஆர்டி விட்டு வெளியே வந்த பிறகு இந்த China town road, new bridge ரோடுங்குவாங்க. இந்த பிரிட்ஜ் ரோடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லைட்டிங் செட் பண்ணியிருப்பாங்க. அது இல்லாமல் இந்த வருஷம் சைனீஸ் செலிப்ரேஷன் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா டிராகன் நியூ இயர். இந்த வருஷம் அவங்க கொண்டாடுறது வந்து டிராகன் நியூ இயர். ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு விலங்கினத்தையும் வந்து அவங்க வந்து கொண்டாடுவாங்க, தெய்வமாக கும்பிடுவாங்க. அதை முன்னிட்டு இங்கே வந்து உங்களுக்கு சைனீஸ் நியூ இயரை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டிராகன் சிலைகளாக வச்சுருக்கிறாங்க, ஃபுல் லைட்டிங் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்காக உங்களுக்கு அந்த லைட்டிங் இதை பார்க்குறதுக்காக மக்கள் கூட்டம் சார சாரையாக வருவாங்க. அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. பாருங்கள், வீடியோவில் பாருங்கள். இது வந்து சைனீஸ் நியூ இயரோட முதல் நாள். இதுக்கு முதல் நாள் நைட்டு பார்த்தீங்கன்னா ஈவ் செலிப்ரேஷன் பண்ணுவாங்க. இப்போ இந்த இடம்லாம் நிற்க கூட முடியாது, ரொம்ப கூட்டமாக இருக்கும். உங்களுக்காக அந்த லைட்டை வந்து அழகாக எடுத்து காட்டணுங்கிறதுக்காக நான் வந்து இப்போ ஷூட் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். எவ்வளோ அழகாக தத்ரூபமாக ட்ராகனை ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஃப்ரண்ட் வியூவில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது பார்த்தீங்கன்னா ஒரு 4 ரோடு சாலை ஃபுல்லாக அந்த பார்த்தீங்கன்னா இது மெயின் ரோடு ஃபுல்லாக, இது ஹார்ட் ஆஃப் the town. இது பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். அது ஃபுல்லாக அப்படியே மறைச்சி எவ்வளோ மக்கள் கூட்டத்தை பார்த்தீங்களா, சார சாரையாக இந்த விழா இந்த லைட்டை பார்க்குறதுக்காகவே வந்திருக்காங்க.
இந்த ஒரு மாதமும் ஃபுல்லாக அங்கே இருக்கும். அதுவும் இல்லாமல் அதை அவங்களோட ஃபங்க்ஷனை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ஃபுட்டு, மக்கள்லாம் ஒன்று சேர்ந்து சாப்பிட்றது. சைனீஸ் நியூ இயர்னால் அவங்க சாமி கும்பிடுவாங்க, புதுசாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போவாங்க, அழகாக உட்காந்து வெரைட்டி வெரைட்டியாக சாப்பாடு ஃபேமிலியோடு உட்காந்து சாப்பிடுவாங்க. அம்பாவுங்கன்னு சொல்லுவாங்க. அம்பாவுனா சின்னவங்க, பெரியவங்க சின்னவங்களுக்கு காசு பணம்லாம் கொடுப்பாங்க. அந்த செலிப்ரேஷனை மையமாக கொண்டு அந்த படத்தை வந்து இந்த ஷாப்பிங் சென்டருக்கு முன்னாடி வச்சுருக்குறாங்க. சீன புத்தாண்டை முன்னிட்டு அவங்க இங்கே வந்து பெரிய ஒரு கோயில் இருக்குது. அதான் இந்த சீன கோயில். இந்த கோயிலை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இங்கே வந்து எல்லாருமே வந்து நியூ இயர் ஈவ் அன்னைக்கு வருவாங்க. இதையும் அழகாக டெக்கரேட் பண்ணி வச்சுருப்பாங்க. வெளியில் அவங்களோட மதத்தை சார்ந்த அனைத்து விஷயங்களும் வச்சுருப்பாங்க. இந்த டிராகன் நியூ இயருங்கிறதுனால டிராகனை சம்மந்தமான ஃபேஷன்லாம் வச்சுருப்பாங்க. இந்த கோயில் ரொம்ப பழமையான கோயில். இதுக்குன்னு ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது. இது ரொம்ப பழமையான கோயில், சைனா டவுனில் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி மாதம் அவங்க செலிப்ரேஷன் பண்ணுவாங்க. பிப்ரவரி மாதம் அவங்க சைனீஸ் நியூ இயர் கொண்டாடுவாங்க. 2 நாள் ஃபுல்லாக செலிப்ரேஷனாக தான் இருக்கும். அவங்க பார்த்திங்கன்னா அவங்க ஃபேமிலியோட எல்லா பக்கமும் போவாங்க, வருவாங்க. நம்ம ஊரில் திருவிழா கொண்டாடுற மாதிரி தான் இவங்களும். அது மட்டும் இல்லாமல் இப்போ உங்களுக்கு வந்து Chinese new year market, China மார்க்கெட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன். இந்த பார்த்தீங்கன்னா இந்த தெருவுக்கு பேர் வந்து பக்கோடா ஸ்ட்ரீட்டுங்குவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரோட்டு கடை, மெயினாக வந்து என்னடா ரோட்டு கடை, ஸ்ட்ரீட் மார்க்கெட்டுங்குவாங்க. பார்த்தீங்கன்னா அவ்வளோ இது இருக்குங்க. நிறையா அணிகலன்கள், சாக்லேட்ஸு, கிஃப்ட்டு, சைனீஸ் சம்மந்தமாக அவங்களுக்கு வந்து வீட்டில் வச்சுக்கிற மணி, ஃபுட்டு. இந்த பில்டிங்லாம் பாருங்கள், அதெல்லாம் பிரிட்டிஷ் காலத்தில் கட்டப்பட்ட பில்டிங்ஸு. இந்த சைனா டவுனில் தான் இருக்குது. பார்க்க உங்களுக்கு வந்து அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இங்கே வந்தாலே நிறைய உங்களுக்கு சீப்பாகவும் வாங்க முடியும். அது மட்டும் இல்லாமல் 7 இயர்ஸும் இங்கே விற்பனையாக இருக்கும். நீங்கள் பாருங்கள், இதான் வந்து மெர்லின் சாக்லேட். நான் சொன்னேன்ல, சாக்லேட் இங்கே வெரைட்டிஸ் வெரைட்டிஸாக கிடைக்கும். சாக்லேட்ஸும் வாங்கலாம்.
அது இல்லாமல் இங்கே ஸ்பெஷல் என்னென்னா, சைனீஸ் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய பழம். Not only Chinese, மலாய்க்காரங்க, நம்ம இந்தியன்ஸ் கூட சாப்பிடுவாங்க டூரியான் பழம்னு. அதான் அந்த டூரியான் பழம். இந்த டூரியான் பழம் பாருங்கள், இது சீசன் இல்லைன்னா இங்கே சிங்கப்பூரில் எல்லா நாளுமே இந்த டூரியான் பழம் கிடைக்கும். அது மாதிரி சைனீஸோட சிலைகள், டிராகன் சம்மந்தமான பொருட்கள் எல்லாம் இங்கே கிடைக்கும். அவங்க கப்பு அந்த மாதிரி பீங்கானில் செய்யப்பட்டது. அதுவும் இல்லாமல் இங்கே பாருங்கள், எவ்வளோ சாப்பாட்டு கடை, மக்கள் பார்க்கவே இந்த இடத்த பாருங்கள், அந்த ஒரு பிரிட்டிஷ் லொக்கேஷனில் நுழைஞ்ச மாதிரி இருக்குல்ல, பிரிட்டிஷ் காலத்துக்கே போன மாதிரி இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இங்கே நிறைய வெரைட்டியான ஃபுட்டு, அதாவது தாய் குஷின், சைனீஸ் குஷின் நிறைய இருக்குது. இதை பார்க்குறதுக்காக மக்கள் அழகாக வருவாங்க, போவாங்க. இது ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் மாதிரி. இது இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸோட ஒரு ஜாலியாக ஒரு டைம் பாஸுக்கு உட்காந்து சாப்பிட்டு போகலாம். நான் இன்றைக்கி வீடியோ எடுத்த நேரம் பார்த்து மழையும் வந்துருச்சு பயங்கரமாக. உங்களுக்காக மழையில் நனைஞ்சிக்கிட்டே வீடியோ எடுக்கிறேன். மறக்காமல் உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. பாருங்கள், சைனீஸ் சம்மந்தமாக அந்த வீடியோவில் பாருங்கள், சைனீஸ் பொருட்கள் இதெல்லாம் வீட்டில் அவங்க கட்டி வைப்பாங்க. அவங்களோட ஐதீகம் பார்த்தீங்கன்னா, அவங்க வீட்டில் வந்து ஏதோ ஒரு கெட்ட சக்திகள் வராமல் இருக்கிறதுக்காக செஞ்ச அந்த மாதிரி பொருட்களை வாங்கி வைப்பாங்க. அது சம்மந்தமான பொருட்களும் இங்கே விற்பனை செய்வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. இதே மாதிரி ஒரு சுவாரஸ்யமான வீடியோ உங்களுக்கு மேலும் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஒத்துழைப்புக்கு மிக்க மிக்க மகிழ்ச்சி மற்றும் நன்றி.